அரசியல் அரசியல்னா அது ஒரு சாக்கடை. உலக அரசியலை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
ஒரு
இப்போ பேண்ட் சட்டை போடுறோம் அப்படின்னா அந்த பேண்ட் சட்டை கூட வந்து உலக அரசியலால் உருவாக்கப்பட்டது.
நாம வந்து உள்ளூர் அரசியல்
அது நம்ம பெட்ரோல் போடணும்னா கூட அந்த பெட்ரோல் நம்ம வீட்டு பக்கத்து கிணத்துல இருந்தே எடுத்து நம்ம ஊத்தி போடுறோம்.
இன்னைக்கு நீங்க மேல்
sandalwood டிவி சார்பாக உலகமெங்கும் பரவி வாழும் தமிழர்கள் அனைவருக்கும் எனது முதல் வணக்கம். நான் உங்கள் அதிகன். இந்த நிகழ்ச்சியில நம்ம வந்து உலக அரசியல் சம்பந்தப்பட்ட நிறைய விடயங்களை பார்க்க போறோம். உலக அரசியலை ஏன் நம்ம பார்க்கணும் அப்படின்றதுக்கான விளக்கமும் உங்களுக்கு இன்னைக்கு கொடுக்க போறேன். உலக அரசியலை பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல வந்து அரசியல் அப்படின்னா என்ன அப்படின்றத வந்து தெளிவா நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஆஹ் இன்னும் சொல்லப்போனா நம்ம பகுதிகளில் வந்துட்டு சாதாரணமா பேசுவாங்க, அரசியல் அரசியல்னா அது ஒரு சாக்கடை, அது ஒரு அது எப்படி சொல்லணும் அப்படின்னு சொன்னாக்கா, அரசியல் என்னாலே ஒரு கெட்ட ஒரு சொல்லாக வந்து மாற்றி அமைக்கப்பட்டு பார்வையில் இருக்கு. இதை நாம மாற்றி அமைக்கிற ஒரு ஒரு தெளிவான ஒரு கண்ணோட்டத்துல பார்க்கிறோம். ஏன் ஏனென்றால் அரசியல் என்பது ஒரு உன்னதமான பணி. அதை புரிஞ்சுக்கணும் நம்ம. உன்னதமான பணி. இப்போ ஒருங்கிணைப்பு மற்றும் அதன் கட்டமைப்பு தான் அரசியல். இப்போ அந்த குடும்பம் எப்படி நடத்தப்படுகிறது, ஆஹ் நிதி சார்ந்து, அடுத்து அவங்க அவங்களுடைய வளர்ச்சி சார்ந்து, குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய கல்வி, அதுக்கப்புறமா அந்த குடும்பத்தில் தேவைப்படக்கூடிய மருத்துவம், இது எல்லாம் அவங்க வந்து த அந்த குடும்பத்துடைய தலைவரும் அந்த தலைவியும் வந்து எப்படி அதை கட்டமைத்து அதை வந்து வழி நடத்துகிறார்களோ அதுதான் அரசியல். இப்போ நம்ம ஒரு குடும்பத்தை நல்வழிப்படுத்த, நம்ம குடும்பமே எடுத்துக்கலாமே. நம்ம குடும்பத்துல நம்ம முன்னோர்கள், நம்ம அப்பா அம்மா, நம்ம தாத்தா பாட்டி, இவங்கெல்லாம் நமக்கு எந்த அளவுக்கு நன்மைகளை செய்திருக்காங்க, அதுதான் அரசியல். இப்போ ஒரு குடும்பம் அப்படின்றதா பல குடும்பம் சேர்ந்ததுதான் ஒரு நாடு. அப்ப அந்த நாட்டை வழி நடத்துவதற்கு ஒரு தலைமை தேவைப்படுகிறது, ஒரு தகப்பன் தேவைப்படுகிறான். அதை போலதான் அதுதான் அரசியல் என்கிறது. அந்த தலைமைதான் அரசியல். அவர்கள் இந்த நாட்டு மக்களுக்கு செய்யக்கூடிய நன்மைகள், நல்ல பணிகள். இப்போ உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும் அரசியல் ஏன் நல்ல பணி அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்றது இப்போ நீங்க உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும். அந்த அடிப்படையில தான் இனி வரும் காலங்கள்ல நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொன்னா, உலக அரசியலை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோம். இப்போ உள்ளூர் அரசியலை பத்தி நம்ம தினந்தோறும் நம்ம வந்து ஆஹ் செய்தித்தாளில் படிக்கிறோம், தொலைக்காட்சியில பார்க்குறோம், பல யூடியூப் சேனல்கள் இன்னைக்கு நிறைய நம்ம அது வந்து அன்றாடம் நம்ம வந்து நம்மை சுற்றி நடந்து கொண்டிருக்கிற அரசியலை பார்க்கிறோம். ஆனால் நம்மை சுற்றி நடந்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த அரசியலை வழி நடத்தக்கூடிய ஒரு உலக அரசியல் போக்கு ஒன்று இருக்கு. அந்த அரசியலை பத்தி நாம் தெளிவாக தெரிந்து கொள்ளணும். ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு நாம வந்து பேண்ட் சட்டை போடுறோம் அப்படின்னா அந்த பேண்ட் சட்டை கூட வந்து உலக அரசியலால் உருவாக்கப்பட்டது, அது நம்மேல் திணிக்கப்பட்டது. நாம நம்ம நம்மளுடைய ஆடைகள் வந்துட்டு பேண்ட் சட்டை இந்த மாதிரி எல்லாம் இல்லை, வேட்டி சட்டை அந்த மாதிரி தான் போட்டிருந்தோம். புடவை இன்றைக்கு புடவை எல்லாம் புடவை கட்டுறது அரிதா போயிடுச்சு, எல்லாம் சுடிதார் ஆஹ் இப்படி எல்லாம் மாறிட்டாங்க. அது போல இந்த இதை நிர்ணயிப்பது யார்? இதை நிர்ணயிப்பது யார்? நீ அணிகின்ற ஆடையை நிர்ணயிப்பது யார்? நீ உண்ணுகின்ற உணவை நிர்ணயிப்பது யார்? இதுதான் இங்க வந்து ஒரு கேள்வியா இருக்குது. இப்ப நாம் நம் மண்ணில் நம் பாரம்பரிய உணவு முறை என்பது, நாம் உண்ண உண்ண உணவு முறை என்பது வேறு, இப்பொழுது நாம் உண்ணக்கூடிய உணவு முறை என்பது வேறு, உணவு பொருட்கள் வேறு, இது அனைத்தும் வேறு. இது எங்கிருந்து வந்தது? இப்போ உதாரணத்துக்கு இன்னைக்கு நீங்க பெட்ரோல் போடணும்னா கூட அந்த பெட்ரோல் நம்ம வீட்டு பக்கத்து கிணத்துல இருந்தே எடுத்து நம்ம ஊத்தி போடுறது இல்லை, எங்கிருந்தோ வருது. சவுதியிலிருந்து வருது, ஈரான்ல இருந்து வருது, ரஷ்யாவில இருந்து வருது, இப்படி பல நாடுகள்ல இருந்து இறக்குமதி செய்யப்பட்டு சுத்திகரிப்பு செய்யப்பட்டு அதன் பிறகுதான் நாம எங்கிருந்தோ வருது, அது அங்கிருந்து வருது, அங்க விலை நிர்ணயம் செய்யப்படுகிறது, அந்த விலை இங்க வந்து மாற்றமடைகிறது. இங்க மாற்றமடைந்த விலையை கொடுத்து நாம் அந்த பெட்ரோலை பயன்படுத்துகின்ற ஒரு போக்கை தான் உலக அரசியல் இன்று நிர்ணயிக்கிறது. அப்போ உலக அரசியலை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பெட்ரோலுடைய பெட்ரோல் டீசலுடைய விலை ஏற்றமோ விலை இறக்கமோ நமக்கு இங்கு விலைவாசியை கூட்டி இறக்கியும் காட்டப்படும். அது நாம் அனுபவிக்கிற ஒரு நிகழ்வு. அதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உலக அரசியலை நாம் படிக்க வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு இன்றைக்கு இஸ்ரேல் பாலஸ்தீன் பாலஸ்தீன பிரச்சனை, இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்திற்கும் இன்றைய நேற்றைய பிரச்சனையா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கிடையவே கிடையாது. கிட்டத்தட்ட மூவாயிரம் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்து தொடரக்கூடிய ஒரு வரலாறு தான் அந்த இன்றைய இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்குமான ஒரு சண்டை. இப்ப இதை பத்தி நம்ம வந்து தெரிந்து கொள்ள வேண்டுமா வேணாமா? உலக உலக அரசியலை தெளிவாக படித்தே ஆக வேண்டும். நீங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க. நாம் எல்லாம் இங்கு ஏதோ ஒரு பட்டியல் அடைக்கப்பட்ட ஆடுகள் போல, நம்மை யாரோ எங்கிருந்தோ ஆட்டி படைக்கும் முதலாளிகள் போல இன்றைய இந்த நிகழ்வுகளை நாம் அன்றாடம் நம்மை சுற்றி உலகத்தில் எந்தெந்த மூலையில் என்னென்ன நடக்குது, நாம் ஏதோ இந்தியா இந்தியாவில் வாழுகின்ற நம்ம மட்டும்தான் இங்க வந்து ஆடுகள் அல்ல, உலகம் முழுக்க பல நாடுகள் இங்கு வந்து ஆடுகளை போலதான் இந்த உலக அரசியல் ஏதோ ஒரு கட்டமைப்புக்குள்ளர நம்மளை வச்சிருக்காங்க. இதை வரும் காலத்துல இன்னும் தெளிவாக இன்னும் அன்றாட நிகழ்வுகள், இன்றைக்கு வந்து உலக அரசியல்ல முக்கியமான நிகழ்வுகள் பத்தியும் ஆஹ் மற்றும் உலக அரசியல் வரலாறுகள் எப்படி எப்படி எல்லாம் மாற்றி அமைக்கப்பட்டன, எந்தெந்த காலகட்டத்தில் எந்தெந்த வரலாறு மாறி இருக்கு, இனக்குழுக்கள் மாற்றப்பட்டு இன்னை நாடுகளுடைய பெயர்களை மாற்றப்பட்டிருக்கு. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா அமெரிக்கா என்ற நாடு எப்போ உருவாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா சில நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி தான். அதற்கு முன்னாடி அமெரிக்கா என்ற நாடு அங்கே வாழ்ந்து கொண்டிருந்த பழங்குடி இனத்தாருக்கு சொந்தமானது. அங்கு போய் அவங்களை அவங்கள வந்து அந்த இப்ப பழங்குடி இனத்தையே அழித்துதான் உருவாக்கப்பட்ட ஒரு நாடு தான் அமெரிக்கா. இப்போ இதை போன்ற வரலாறுகள் எல்லாம், அந்த வரலாறுகள் தொடர்ச்சியாக நீட்சியாக எங்கு வரைக்கும் வந்திருக்கு, நாம் அதில் எங்கு சிக்குண்டிருக்கிறோம், நம்மளுடைய ஒரு இனக்குழு கூட்டம் நம் தமிழர் இனத்திலும் இந்த உலக அரசியல் எந்த அளவுக்கு விளையாடி இருக்கு என்பதை அனைத்தும் நாம் இனிமே இந்த நிகழ் நிகழ்ச்சியின் மூலமாக நாம பார்க்க போறோம். இதற்காக நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒண்ணே ஒண்ணுதான். சாண்டல்வுட் டிவியை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டன் அழுத்துங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.